ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காளான் பிரியாணி செய்ய போகிறேன். ஹாஃப் கேஜி. எனக்கு எப்போவுமே பசங்க தான் பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுப்பாங்க சண்டேனா. இன்றைக்கி நான் வந்து வியாழக்கிழமை செய்கிறேன். அதனால் எல்லாம் ஸ்கூல் போயிட்டாங்க. நானே செஞ்சு பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு ரிசல்ட். நீங்கள் செஞ்சு பாருங்கள். எனக்கு ஒரு பாக்கெட் தான் காளான் கிடச்சி, அதனால் ஹாஃப் கேஜி செய்கிறேன். சின்ன வெங்காயம், தக்காளி, புதினா, தனியாத்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஆயில் சேர்த்தாச்சு. ஆயில் சூடான பிறகு நான் பிரியாணி இலை போட்டிருக்கேன். அப்புறம் தக்காளி சேர்த்துருக்கேன். வெங்காயம், தக்காளி எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இது மசிஞ்சு வர்றதுக்கு நான் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். இந்த டைமிங்கில் நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு அதோடு சேர்த்து நான் வந்து மிளகு, சீரகம், சோம்பு, கசகசா, ஏலக்காய், கிராம்பு, வெங்காயம், தக்காளி கொஞ்சம் சேர்த்து அரைச்சி எப்போவுமே அப்படி தான் செய்வேன். அது மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பிரியாணி மசாலா தேவைப்படாது இதுக்கு. எல்லாம் நல்லா வதங்கட்டும். வதங்கி தண்ணி விடும். அந்த டைமிங்கில் நம்ம ஊற வச்ச ரைஸை சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணி விட்டுருச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச ரைஸை சேர்த்துக்கலாம். பக்கத்தில் நான் தண்ணி இருக்குது, தேவைக்கப்போ நான் தண்ணி கொதிக்க வச்சு தண்ணி கொதிச்சிட்ருக்கு. அதனால் ரைஸ் போட்டோடனே நான் தண்ணி சேர்த்துருவேன். சேர்த்து ஒரு 20-25 நிமிஷத்துல எனக்கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். நான் இது போல் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் இதில் வந்து கத்திரிக்காய் சால்னா செஞ்சுருக்கேன் இதுக்கு சைட் டிஷ்ஷாக. Thanks friends.